வணக்கம். இன்றைக்கு நாங்கள் olivemix cookingல pizza செய்ய போகிறோம். pizza செய்வதற்கு தேவையான பொருட்களையும் pizza சவுஸ் எப்படி செய்கிறோம் என்றதையும் பார்ப்போம். அதோட பீஸாவில் என்னென்ன வகையான பீஸாக்கள் இருக்குது, பீஸாவை எப்படி செய்கிறோம் என்றதையும் பார்ப்போம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே பார்க்குறதுக்கு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே, இதோட மகனும் என்னவோ சொல்ல இருக்கிறாராம். சொல்லி கேட்ட பிறகு நாங்கள் pizza செய்கிறத தொடங்குவோம். வாங்க.
Rolle pannen en dat zo doen தேவா en dan neka Mickey Mouse of normale pizza maken pannen. Nika alles volop. Ga je tomatensaus en kaas en subscribe.
Subscribe பண்ணுங்க, லைக்
Subscribe பண்ண, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, யா மகனும் தனக்கு தெரிஞ்ச முறையில் pizza செய்கிறதா சொல்லிட்டே வாங்க நாங்கள் pizza செய்கிறதுக்கு போவோம். ஓகே, முதல்ல மாவை குழைக்க போடுவோம். ஓகே, நாங்கள் இன்றைக்கி pizza மா குழைக்கிறதுக்கு தேவையான பொருட்களையும் பார்ப்போம். pizza மா இது பீஸாக்குன்னு ஸ்பெஷலாக இருக்கிறம்மா. அதோட ஈஸ்ட் சேர்க்கணும், உப்பு சேர்க்கணும், சீனி சேர்க்கணும், முட்டை, பால், தண்ணி, ஒலைவ மொழி இவ்வளவும் சேர்த்து தான் இந்த pizza மாவை குழைக்க போகிறோம். இதுக்கு முதல்ல 10 கிலோ மாவுக்கு தேவையான அளவு இவ்வளோ பொருட்களையும் போட்டு நாங்கள் மிஷினில் குழைக்க விடுறோம். மிஷினில் குழைக்க விடைக்குள்ள கிட்டத்தட்ட 4 லிட்டர் தண்ணியை விட்டு குழைக்க மா கையில் ஒட்டாத பதத்துக்கு குழஞ்சி வந்துடும். பார்த்தீங்கன்னா மிஷினில் உருண்டு நல்லா திரண்டு நல்ல வடிவாக இருக்குது. மா பார்க்கவே தெரியுது பதம், கையில் ஒட்டாத பதம். கையை வைக்க பாருங்க, இப்படி மா மிஷின்லையும் ஒட்டையில் கையிலையும் ஒட்டையில். இதை மிஷினை விட்டு எடுத்து pizza பெரக்டாவில் போட போகிறோம்.
pizza பெரக்டாவில் போட்டுட்டு அதை நல்லா ரெண்டு பகுதியாக எடுத்த ரெண்டையும் சேர்த்து ஒரு ஏரியா குழைச்சி அதை ஒரு பேக்கில் திருப்பி நாங்கள் வச்சிட்டு ஒரு 10-15 நிமிஷம் அதை ஒரு குழைச்ச மா ஒரு இலகி வர்ற அளவுக்கு பொங்கி வர அளவுக்கு விட்டுட்டு திருப்பி அந்த மாவை எடுத்து வெட்டி 320 கிராம் அளவுள்ள போளைகளாக பிடிக்க போகிறோம். கிட்டத்தட்ட அது கைப்பழக்கமாக இருக்கிறதால நாங்கள் நிறுவையில் செய்யல, கைப்பழக்கத்தில் செய்கிறோம். ஆனால் உண்மையில் 320 கிராம் இந்த போலையை நிறுத்திங்களா 320 கிராம் கிட்டத்தட்ட வரும். 320 கிராம் போல ஒரு 32 சென்டிமீட்டர் பீஸாக்கு போதுமான அளவாக இருக்கும். இப்படி பிடிச்சி நாங்கள் போலையில் முன்னாயத்தமாக எல்லாம் செய்து வச்ச பிறகு ஓர்டர் வரைக்குள்ள நாங்கள் பீஸா போட்டு கொடுக்க சுகமாக இருக்கும். ஓர்டர்ஸுக்கு தந்த உடனே உடனுக்குடனே கொடுக்கலாம். அதுக்காண்டித்தான் இப்படி செய்கிறோம். பாருங்க, போலையை பிடிச்சி ஒரு பேக்கில் போட்டு வைக்கிறோம். ஒரு போலையோட போல ஒட்டாத படிக்கு இருக்கிறதுக்காண்டி தான் அந்த பேக்குக்கு போட்டு வைக்கிறோம். இனி நாங்கள் பீஸாக்கு தேவையான சவுஸ் செய்ய போகிறோம். டொமாட்டோ சவுஸ். இதை என் மகன் என்னென்ன தேவை என்று சொல்லுவார்.
இது met tomaat maken பண்ணலாம். இது met tomaat maken பண்ணலாம். இது okana, okana, இது பண்ண. இது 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 olie, pizza vertical product, olie ook. இது தண்ணி grote Amerika.
Ja.
Extra grote zak met kaas, pizza kaas. En
இப்போ மகன் காட்டின எல்லா பொருட்களையும் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு எல்லாத்தையும் பீட் பண்ண போகிறோம். பீட் பண்ணிக்குள்ள நல்ல ஒரு சவுஸ், ஒரு டின், ஒரு லிட்டர் டின் டொமாட்டோ பேஸ்ட்டுக்கு அளவான உப்பு, அளவான எண்ணெய், மற்ற ஒர்க்கானான்னு சொல்கிற அந்த க்ரௌடையும் போட்டு நாங்கள் அடிச்சிட்டு அதோட தண்ணியும் சேர்த்து அடித்து டொமாட்டோ சவுஸ் செய்து ரெடி ஆயிட்டுது.
பாருங்க, இது நீங்கள் பார்க்குறது பீஸாக்கு தயார் செய்த டொமாட்டோ சவுஸ். இதுக்கு அடுத்ததாக pizza செய்கிறதுக்கு முக்கியம் காசு, டொமாட்டோ சவுஸ், கம் சலாமி எங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற டேஸ்ட்டில் எடுக்கிறதுக்கு pizza சலாமி. இதோட இது வந்து ஒளி போடத்துக்கு பூச, pizza இறக்கின உடனே போடம் சைனிங் பண்ணுறதுக்கு பூசுவோம். ஒர்கானோ வந்து അതിൻ്റെ டேஸ்ட்டுக்கு போடுவோம். அதில் ஒரு வாசம் வரும். இனி பாருங்க பீஸாவை எப்படி செய்ய போகிறோம்ன்ட்டு. ஒரு மிஷினில் போட்டு தட்டையாக்கிட்டு மாவை உருண்டை பிடிச்சி வச்சிருந்த மாவை தட்டையாக்கிட்டு அதை சரியான வட்ட ஷேப்பில் எடுக்கிறதுக்காண்டி நாங்கள் பீஸா வெரக்டாவில் போட்டு ஒரு வட்ட ஷேப்பில் எடுத்து அதை நீட்டாக்கி ஒரு சரியான ஒரு வட்டத்துக்கு கொண்டு வந்தாச்சு. அதுக்கு மேலே டொமாட்டோ சவுஸை பூசி ஒரு டொமாட்டோ சாஸ் பூசியாச்சு. டொமாட்டோ சாஸ் பூசினதுக்கு மேலே pizza காசு, பீஸாக்குரிய காசை போட போகிறோம். pizza காசு போட்டு எல்லா இடமும் பரவி அதை விட்டுட்டு இதை எடுத்து pizza ஓவனுக்கு வைக்க போகிறோம். இதை எடுத்து pizza ஓவனில் வச்சு pizza வெந்து வரப்போகுது பாருங்கள். இதை pizza மக்கரிட்டான்னு சொல்லுவோம். pizza மக்கரிட்டா நார்மலாக செய்ய வேண்டிய ஒரு pizza. எந்த pizza செய்ய போனாலும் pizza மக்கரிட்டா செய்வது தான். அதுக்கு மேலே எங்களுக்கு தேவையான சுவைக்கேற்ற மாதிரி சலாமியோ டொனாயினோ எது வேணுமானாலும் போட்டுக்கொள்ளலாம். அதே மாதிரி என்ன ஒரு pizza சலாமி ஆர்டர் வந்திருக்கு. அந்த ஆர்டருக்கு pizza சலாமி துண்டுகளை போட்டு pizza மக்கரிட்டாக்கு மேலே சலாமி துண்டுகளை போட்டு இப்போ pizza சலாமியும் ரெடி. இப்போ ஏற்கனவே ஒரு ஓவனில் இருந்த pizza குவாட்டர் செசோனி இதுக்கு வந்து கம் சலாமி பப்ரிக்கா ஷாம்பியோன் விளம்பு வச்சு pizza ஓவனில் வச்சு வாட்டுறோம். ஓகே, pizza சலாமி ரெடி. அதையும் எடுத்து இதுண்ட போடத்துக்கு ஒளி பூசி ஒரு காணா தூவி இதை துண்டுகளாக வெட்டி எடுத்து போட்டு pizza டோஸுக்குள்ளே வச்சு நாங்கள் மடித்து வைக்க போகிறோம். ஏனென்றால் இது ஓர்டருக்கு கொண்டு ரெடி ஆகி கொண்டு இருக்கிற pizza. ஓகே, பாருங்க இப்படி இருக்குது pizza சலாமி.
இதை 8 துண்டுகளாக வெட்டுவோம். பீஸாவை எப்பவும் 8 துண்டுகளாக வெட்டுறது நார்மல். 8 துண்டுகளாக வெட்டுறது நார்மல்.
என்ன சொன்ன? Chicken roll.
இப்போ ஒரு புதுசாக இன்னும் ஒரு ஆர்டர் ஒன்று வந்திருக்கு. அதுவும் என்ன ஆர்டர் பார்ப்போம். இந்த ஆர்டர் பார்ப்போம். இதில் தெரியுது chicken roll, chicken patties, fish patties. Okay, வேறு என்னென்னு பார்ப்போம். கலசோனா டுவை கிப்டோனர், கலசோனா டுவை கிப்டோனர் கேட்டிருக்கிறேன். 2 நேரம் கலசோனா 2 நம்பர் கலசோனா. ஏனெண்டா எங்களோட மெனுவில் 2ஆம் நம்பர் கலசோனா கிப்பெல்லாம் போட்டு, கிப் இல்லாட்டி ஷோர்மா ஏதோ ஒன்று போட்டு கேப்பினோம். அதுக்கு நாங்கள் இப்போ கிப் போட சொல்லியிருக்கணும். இப்போ என்னென்ன அவர் செய்ய போகிற ரெண்டதையும் பார்ப்போம். ஓகே, முதல்ல இது கலசோனாக்கு காசு தான் முதல்ல போட்டுட்டு, அதுவும் பரவி போட மாட்டினோம், கும்மியாக போட்டு அதுக்கு மேலே டொமாட்டோ சவுஸை ஊற்றி அதுக்கு மேலே அவைய கேட்டிருந்த கிப் doner கேட்டிருந்தவையல் அதுக்குள்ளே கிப் டோனரையும் போடினோம். இனி என்ன செய்ய போகிற ரெண்டு பாருங்க. இதுவும் ஒரு பீஸான்ற ஒரு வகையானது தான். இதை வந்து மூடி எங்களோட ஊரில் கொழுக்கட்டை செய்கிற மாதிரி அதை மூடி அதை வடிவான ஒரு ஷேப்பில் அப்படி இருக்குது பாருங்க. இப்படி இருக்குன்னு கலசோனாண்டா இப்படித்தான் இருக்கும். இதுவும் ஒரு வகையான பீஸாவில் தான் இருக்கும். பாருங்க, அந்த விளிம்புகள் சூடேறும்போது விரிஞ்சு வராதபடிக்கு அதை மடித்து ஒரு டிசைன் போட்டு அதை பல்லு பல்லாக்கியாச்சு. இதை தூக்கி இப்படியே வச்சாச்சு. ஏன் இந்த பொழுத்தின் கீழே போட்டதுண்டா, சில நேரம் இதுக்கு கூடுதலான பொருட்கள் போடுற நேரம் இது கீழே ஒட்டுப்பட்டு போயிடும். ஒட்டுப்பட்டா எடுக்க கஷ்டப்படணும். அதால் பொலியொண்டை போட்டால் சுகமாக எடுத்து அப்படியே பீஸா ஒனுக்க வச்சு கொள்ளலாம். அதுக்காண்டித்தான் பாருங்க. இன்னும் ஒரு பீஸா 2 பீஸா கேட்டிருந்தவை கலசோனா. இப்போ கலசோனா ரெண்டாவதும் போட்டு கொண்டிருக்கிறார். ஓகே, இதுக்கு பொழுத்தினை போடாமல் சும்மாவே போட்டுரெண்டு நார்மலாக அப்படியும் போடலாம். ஆனால் உடனே போட்டுட்டு உடனே எடுக்கணும். கூடுதலான பொருட்கள் போடைக்குள்ள அது இதில் ஒட்டுப்பற்றும். இனி டிசைன் போட்டு எடுக்கக்குள்ள ஒட்டுப்பற்றுமென்றக்காண்டித்த அது அப்படி பொழுத்தின் போட்டது கீழே. மற்றபடி இது நார்மலாகவே எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, கலசோனாக்கு அடுத்தது கிப்டோனர் போட்டாச்சு. இனி இதை மூட போகிறேன். மூடிட்டு ரெண்டாவது பீஸாவும் போட்டாச்சு. ரெடி. விளிம்பை நீட்டாக குத்தி தாண்டி எல்லாம் மூடி போட்டு திருப்பி அதை நீட்டாக வெட்டிட்டு.
இதுவும் ரெடி. இதையும் pizza ஓவனில் வச்சு வேக விட போயினும். ஓகே, இது நார்மல் பீஸாக்கள் வைக்கிற மாதிரி டோஸ் இல்லை. இது வந்து வித்தியாசம், கொஞ்சம் உயரமானதும் அகலம் குறைஞ்சதுமா இருக்கும். பாருங்க, இதுதான் கலசோனா. பார்க்க வடிவாக இருக்குது. அதை ஷைனிங் பண்ணுற சொன்ன மாதிரி ஒலை எண்ணெயை மேலே பூசி அதுக்கு மேலே ஒரு காணா போட்டு மூடியாச்சு. இங்கால என் மகனும் கலசோனா செஞ்சோன்றிருக்கிறார். அவசரம் அவசரமாக அவரும் தாப்பன் செய்கிறத பார்த்து செய்கிறார். பாருங்க எப்படி எப்படி செய்திருக்கிறார். சு வடிவாகத்தான் செய்கிறார். ஓகே, இங்கால கலசோனா பிஸியாக செய்து நிற்கிறார். பாப்பம் என்ன நடக்கண்டு. ஒட்டுறேர் ஒட்டுப்படையில் அதுக்கு மேலே மாத்துவுறேர். ஓகே, ஏதோ ஒட்டுறேர். பாப்பம் ஒட்ட போகிறேர் போல இருக்கு ஒட்டு. ஓகே, அங்கால pizza முடிஞ்சுது, கலசோனாவும் முடிஞ்சுது. இறக்குறார் பீஸாவில இருந்து இறக்கி. யா வாவ் மோய். இதுக்கு மேலே ஒளி பூசுறேர், ஒலை ஒளி பூசி ஒரு காணா மேலே தூவிட்டு. ஓகே, பாக்ஸ் மூடியாச்சு. இனி ஆர்டரு கொண்டு போக போகிறேன். அடுத்த ஆர்டரும் வருது. அதுக்குள்ள எங்களோட பிள்ளைகளுக்கு செய்த பீஸாவை நான் கொடுத்து போட்டு அவைகள் என்ன செய்யணும், என்னென்ன சாப்பிட போயினோம், என்ன சொல்ல போயினோம்ன்றதையும் கேட்போம். அவைகிட்ட சாப்பிடட்டும். ஓகே, மகள் மகன் அவையோட சேர்ந்து ஒரு நெதர்லாந்து தாயும் சேர்ந்து இருக்கணும். Netherlands.
Nam, nam, lekker. Nam, nam, lekker hè?
Tonijn, lekker.
Ja, die is altijd lekker.
No vet olijf.
Ja, is ook lekker hè? Kijk. Mm.
Mama, en ik het dan niet.
Italianen toch ook niet?
Maar wij wel.
U het niet?
Nee. Ik vind het zonde van de pizza.
Yummy. Yummy. Kijk, daar pizza. Oh, daar pizza.
Waar zie je pizza?
Pizza.
Ja.